இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். சேனல்ல வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, இந்தியாவின் முதல் ஹெலிகாப்டர் மூலமான அவசர மருத்துவ சேவையானது எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். Option A Arunachal Pradesh, option B Uttarakhand, option C Jammu and Kashmir, option D Himachal Pradesh. இந்தியாவின் முதல் ஹெலிகாப்டர் மூலமான அவசர மருத்துவ சேவையானது எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் உத்தரகாண்ட். அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, ஒரு விரிவான குடும்ப வாரியான சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ள செய்வதற்கான தீர்மானத்தினை நிறைவேற்றிய மாநில அரசு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்தலாம். Option A Rajasthan, option B Andhra Pradesh, option C Arunachal Pradesh, option D Telangana. ஒரு விரிவான குடும்ப வாரியான சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ள மேற்கொள்ள செய்வதற்கான தீர்மானத்தினை நிறைவேற்றிய மாநில அரசு எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் தெலுங்கானா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, காஜி நெமு என்ற பழ வகையினை தனது மாநில பழமாக அறிவித்துள்ள மாநில அரசு எது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸை பார்த்தலாம். Option A Assam, option B Meghalaya, option C Arunachal Pradesh, option D Sikkim. Kaji Nemu என்ற பழ வகையினை தனது மாநில பழமாக அறிவித்துள்ள மாநில அரசு எது? கேள்விக்கான சரியான பதில் அசாம். அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி, ஐக்கிய அரபு அமீரகத்தின் முதல் இந்து கற்கோவிலான பாப்ஸ் இந்து கோவில் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? நாலு ஆப்ஷன்ஸை பார்த்தரலாம். Option A Abu Dhabi, option B Cairo, option C Tehran, option D Sharjah. ஐக்கிய அரபு அமீரகத்தின் முதல் இந்து கற்கோவிலான பாப்ஸ் இந்து கோவில் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? சரியான பதில் அபுதாபி. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம்.
தண்ணீர் மாசு தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு சட்டம் எப்போது நிறைவேற்றப்பட்டது? தண்ணீர் மாசு தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு சட்டம் எப்போது நிறைவேற்றப்பட்டது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. தண்ணீர் மாசு தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு சட்டம் எப்போது நிறைவேற்றப்பட்டது? இந்த கேள்விக்கான ஆப் கரெக்டான ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. அடுத்ததான் இன்னைக்கான ஆறாவது கேள்வி, கிரிக்கெட் சம்பந்தப்பட்ட கேள்வி. டெஸ்ட் போட்டிகளில் ஐநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய இரண்டாவது இந்திய பந்து வீச்சாளர் யார்? டெஸ்ட் போட்டிகளில் ஐநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய இரண்டாவது இந்திய பந்து வீச்சாளர் யார்? ஷர்துல் தாக்கூர், ரவிச்சந்திரன் அஸ்வின், முகமது ஷமி, ரவீந்திர ஜடேஜா. டெஸ்ட் போட்டிகளில் ஐநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய இரண்டாவது இந்திய பந்து வீச்சாளர் யார்? ரவிச்சந்திரன் அஸ்வின். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. சிறந்த தண்ணீர் போலா போராளி நகரமாக கௌரவிக்கப்பட்டுள்ள நகரம் எது? சிறந்த தண்ணீர் போராளி நகரமாக கௌரவி கௌரவிக்கப்பட்டுள்ள நகரம் எது? Option A Bhopal, option B Gurugram, option C Indore, option D Noida. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். சிறந்த தண்ணீர் போராளி நகரமாக கௌரவிக்கப்பட்டுள்ள நகரம் எது? கேள்விக்கான சரியான பதில் நொய்டா. அடுத்ததா எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தனது மாநில அரசு நிதிநிலை அறிக்கையுடன் சுற்றுச்சூழல் நிதிநிலை அறிக்கையினை ஒரு தனி ஆவணமாக அறிமுகப்படுத்தியுள்ள மாநில அரசு எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸை பார்த்திடலாம். Option A Tamil Nadu, option B Kerala, option C Himachal Pradesh, option D Assam. தனது மாநில அரசு நிதிநிலை அறிக்கையுடன் சுற்றுச்சூழல் நிதிநிலை அறிக்கையினை ஒரு தனி ஆவணமாக அறிவிக்க அறிமுகப்படுத்தியுள்ள மாநில அரசு எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் கேரளா.